காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி பதினேழு. மதம் எதற்கு? மதம் எதற்கு? ஒரு மதகுரு சொல்வதை நாம் ஏன் கேட்கப் போகிறோம்? நமக்கு கஷ்டம் போவதற்காகவும் குறை நீங்குவதற்காகவும் போகிறோம். குறை இல்லாவிட்டால் வேண்டியதில்லை. குறை அதிகமானால் அதிகமாக கோயிலுக்கு போகிறோம், அதிகமாக பெரியவர்களை தரிசிக்கிறோம், உபதேசம் கேட்கிறோம். குறை இல்லாவிட்டால் உபதேசம் வேண்டாம். நமக்குள்ள சந்தேகங்களையும் கஷ்டங்களையும் போக்கிக் கொள்வதற்காக நாம் பெரியவர்களிடம் போகிறோம், புஸ்தகங்களை வாசிக்கிறோம், நல்லவர்களிடம் உபதேசம் பெறுகிறோம், மகா கஷேத்திரங்களுக்கு போகிறோம், தீர்த்த ஸ்நானம் செய்கிறோம். அப்படி செய்வதால் மனது கொஞ்சம் கொஞ்சமாக சாந்தி அடைகிறது. முழுவதும் சாந்தி அடைந்தவர்கள் வெட்டினாலும் குத்தினாலும் பூஷித்தாலும் தூஷித்தாலும் ஆனந்தமாக இருக்கிறார்கள். புஸ்தகம் வாசித்தல், குரு தரிசனம் செய்தல் முதலியவற்றால் மற்றவர்களுக்கும் தற்காலிகமாகவாவது அந்த சாந்தி ஏற்படுகிறது. எல்லா ஜாதிகளிலும் மகான்கள் கிளம்புகிறார்கள், மனதில் சாந்தி அடைகிறார்கள். இந்த சாந்திக்குரிய மார்க்கத்தை தான் மதம் என்பது. இதன் இன்னொரு பேர் தர்மம் என்று சொல்லுவார்கள். தர்மமானது ஸ்ரேயசுக்கு சாதனம், அதுதான் மதம். தர்மம் என்பது பின்பு லோகத்திலேயே க்ஷேமமாக இருக்க வேண்டி அனுஷ்டிப்பது. பின்பு இது வேண்டும் என்ற ஆசை இல்லாவிட்டால் லோகத்தில் க்ஷேமத்தை எதிர்பார்க்காமல் அனுஷ்டித்தால் அதுவே மோட்சத்தை தரும். அதுதான் மதம். மதத்தை தர்மம் என்றே சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. வாழ்க்கை பூர்ணத்துவம் அடைவதற்கான அறநெறிகள் என்னவோ அவைதான் தர்மம் என்பது. அப்படிப்பட்ட தர்மம் என்ன என்று சொல்கிற நூல்கள் நமக்கும் இருக்கின்றன. நாம் தான் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். தர்மத்துக்கு ஆதாரமான விஷயங்களை சொல்வதால் இந்த நூல்களுக்கு தர்ம பிரமாணங்கள் என்று பெயர். பிரமாணம் என்றால் இதுதான் அத்தாரிட்டியானது, சரியானது, சத்தியமானது என்று நிலைநாட்டி சொல்வது. இப்படி ஹிந்து மதம் என்று தற்போது வழங்குகிறதும் சனாதனமாக வேத காலத்திலிருந்து வந்திருப்பதுமான தர்மம் என்ன என்பதை எடுத்துச் சொல்கிற ஆதார நூல்கள் சாஸ்திரங்கள் பதினான்கு இருக்கின்றன. தர்மம் அல்லது மதம் என்பதன் கொள்கை என்ன, அனுஷ்டானம் என்ன என்று சத்தியமாக தெரிவிக்கிறது தான் தர்ம பிரமாண புஸ்தகங்கள். அவை இன்னவென்று நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்காணி வேதா சத்வாரோ மீமாம்சா நியாய விஸ்தரஹா புராணம் தர்மசாஸ்திரம் ச வித்யா ஹேதாச் சதுர்தச புராண நியாய மீமாம்சா தர்மசாஸ்திர அங்க மிச்ரிதா வேதா ஸ்தானானி வித்யானாம் தர்மஸ்ச சதுர்தச. சதுர்தச என்று இந்த இரண்டு ஸ்லோகங்களிலும் முடிவதாக வருகிறது. சதுர்தச என்றால் பதினான்கு. நமக்கு பிரமாண நூல்கள் பதினான்கு என்று இவற்றிலிருந்து தெரிகிறது. அறிவு இந்த பதினான்குக்குள் அடங்கி இருக்கிறது. வித் என்றால் அறிவது என்று அர்த்தம். நாம் சத்தியமான தத்துவத்தை அறியும்படியாக பண்ணும் அறிவு நூலே வித்யா. இப்படி பதினாலு இருப்பதுதான் இந்த இரண்டு ஸ்லோகங்களிலும் வித்யா ஹேதாச் சதுர்தச என்றும் வித்யானாம் தர்மஸ்ய ச சதுர்தச என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அறிவு நூலுக்கு அறிவு நூல், அறநூலுக்கு அறநூல். அதனால் தான் இந்த பதினாலும் வித்யாஸ்தானம் தர்மஸ்தானம் என்ற இரண்டு பேரையும் பெற்றிருக்கின்றன. ஸ்தானானி வித்யானாம் தர்மஸ்ய ச சதுர்தச. வித் அறிவது என்றால் இங்கே கண்ட கண்ட விஷயத்தை தெரிந்து கொள்வது என்று அர்த்தமில்லை. சத்தியத்தை அறிகிற ஞானமே வித்யாவில் வரும் வித், வித்வான் என்பதில் வரும் வித். வித் அதாவது விஸ்டம் என்பதெல்லாம் இந்த ரூட்டிலிருந்து வந்தவைதான். வித் தாதுவிலிருந்தே வேதம் என்பதும் வந்திருக்கிறது. வேதம் என்றால் நேர் அர்த்தம் புக் ஆஃப் நாலெட்ஜ் என்று சொல்லலாம். அறிவை தருவதால் இந்த பதினான்குக்கும் வித்யாஸ்தானங்கள் என்று பெயர். அறிவிற்கு இருப்பிடம் என்பது அதன் அர்த்தம். அறத்துக்கு இருப்பிடமானதால் தர்மஸ்தானமாக இருப்பதே இப்படி அறிவுக்கும் இடமாய் உள்ளது.